நம்ம அண்ணன் அவரை பார்த்தா அப்படியே படித்த ஒரு ப்ரொஃபஸர் மாதிரி இருக்கார், டாக்டரேட் வாங்கின ப்ரொஃபஸர் மாதிரி. அவர் வந்து இந்த தமிழ்நாட்டுக்கு இப்படி ஒரு விஷயத்த சொல்கிறாருங்க. எப்படி இதை சொல்ல முடியுதுன்னு எனக்கு தெரியல. எவ்வளோ அவ்வளோ குழந்தைங்க மாதிரி நம்மலாம் ஒன்றுமே தெரியாத அப்பாவிங்க. தமிழ்நாட்டு மக்களுக்கே ஒன்றுமே தெரியாது. நம்ம சொல்கிறதையெல்லாம் அப்படியே எல்லாரும் கேட்பாங்க. என்ன எவ்வளோ எதிரி அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் இல்லைங்களா? சுக்ரீவன் வந்து இந்த மாதிரி எங்கள் அண்ணன் எனக்கு ராஜ்யத்தை கொடுக்காம கொடுமை பண்ணுறாரு, என்னை எதிரி மாதிரி நடத்துகிறாரு, தயவு செஞ்சு ராமபிரான் அவர்களே வந்து எங்கள் அண்ணனை ஜெயிச்சு எனக்கு ராஜ்யத்தை வாங்கி கொடுங்க அப்படின்னு கேட்டப்போ ராமரே போய் எதிரில் நின்று அவரை ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொல்லி ஒளிஞ்சிருந்து அம்பு விட்டு அவரை கொன்னுட்டு சுக்ரீவனுக்கு பட்டாபிஷேகம் செஞ்சு வைக்கிறார். அப்போ எதிரி அப்படின்றது எவ்வளோ பெரிய விஷயம். அந்த விஷயத்துக்கு தொட்டாச்சிணுங்கி செடி மேலே எலுமிச்சம்பழம் புழிஞ்சோன்னா நமக்கு எதிரிகள் தொல்லை இருக்காது அப்படின்னு சொல்லி ஒருத்தங்க வந்து சொல்கிறாங்க. அதையும் ஒரு டிவி ஒரு சேனல் காட்டுது. அப்புறம் எதுக்கெல்லாம் நாங்கள்லாம் இப்படி புலம்பிகிட்டு இருக்கோம், இது இந்த பாவம் அந்த பாவம், இந்த கிரகம் அந்த கிரகம்னெல்லாம் சொல்லி ஜோசியம் சொல்லிகிட்டு இருக்கோம், கடவுள் எதுக்கு இருக்காரு, இதெல்லாம் தெரியலைங்க. தொட்டாச்சிணுங்கி செடி மேலே எலுமிச்சம்பழம் புழிஞ்சா போதுமா.